சரவணன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பதிவு நம்ம ஒரு சின்ன கதை. இந்த கதையில் ஒரு ஏழை விவசாயி ஒருத்தன் வந்து ஒரு காட்டுக்கு நடுவில் அவன் ஒரு குடிசையை வச்சுருந்தான். அந்த குடிசையில் பக்கத்தில் நிறைய மரங்களை வச்சுருந்தான். நல்ல வளம் தரக்கூடிய மரங்கள், மூலிகை செடிகள் இதெல்லாம் வச்சுருந்தான். அது அதுக்கு வேண்டிய பாதுகாப்பு பண்ணுறதுக்கு அங்கங்கே சில வேலிகளை போட்டு வச்சுருந்தான். அந்த செடிகளை வந்து மற்ற எந்த கால்நடைகளோ எதுவும் சாப்பிடாம இருக்க மாதிரி அதுக்கு வந்து எல்லாமே செஞ்சு வச்சுருந்தான். அப்போது அந்த மரங்களுக்கும் அந்த காட்டு பக்கத்துலேயே அந்த காட்டில் இருந்த மரங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதான். ஏ நீ பாரு, நீ எப்படி இருக்க, நாங்கள் பாரு சுதந்திரமாக ரொம்ப யாருக்கும் கட்டுப்படாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், காற்றா இருக்கட்டும் மழையாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் நாங்கள் இதாக இருக்கோம். நீ பாரு, நீ ஒரு இதுக்குள்ளவே அடப்பட்டுருக்க, நாங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கோம், நீ பாரு அப்படின்னு சொல்லிச்சான். இது இப்போ முதல்ல அதை வந்து உதாசீனப்படுத்திருக்கு. அப்புறமா கொஞ்சம் நாளாக அதை சொல்ல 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 இதுங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. இது நாளடைவில் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆயிருக்குன்னா, அந்த இடத்துல ஏதோ ஒரு கம்பெனி வர்றதுக்கு இருக்கும்போது அந்த காட்டு பகுதி, இந்த குடிசை, இந்த விவசாயியோட இடத்த விட்டுட்டு மற்ற இடங்கள்லாம் வந்து இந்த பொக்லைன் வச்சு சில இடங்கள்ல அந்த ஃபேக்ட்ரி வர்றதுக்கான இடங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி அதை வந்து ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அந்த மரங்கள்லாம் வெட்டி எடுக்கிறாங்க. அப்போது அந்த வெட்டி எடுத்துகிட்டு போன மரங்கள்கிட்ட இது பேசுகிற மாதிரி, பார்த்தியா நீ போயிருக்க, நாங்கள் எப்படி இருந்திருக்கோம். ஆக்சுவலாக மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் வந்து கட்டுப்பாடுகள் வந்து நிறைய இடங்கள்ல முதல்ல கொஞ்சம் தொந்தரவுகளாக இருந்தாலும் வாழ்நாளில் தன்னுடைய வாழ்க்கைக்கு பிறகு பார்த்திங்கன்னா கட்டுப்பாடுகள் மிக அவசியமாக இருந்தது. அன்னைக்கு என்னை வந்து அந்த இடத்துல என்னை சரி பண்ணதுனால தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்ற ஒரு வார்த்தைகள் வந்து நமக்கு வரும். இது வந்து மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுக்கும் நம்மளை நினச்சிப்போம், நமக்கு ஏன் இந்த ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு ஏன் இந்த நம்மளை இப்படிலாம் பண்ணுறாங்களே, நீ ஏன் இங்கே போகக்கூடாது அங்கே வரக்கூடாதுன்னு சில கட்டுப்பாடுகள் நம்ம பிள்ளைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ நம்ம வகுக்கும்போது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட வாழ்க்கையில் பிற்பகுதி வந்து நல்லாயிருக்கும். அப்போ அந்த இப்போ நம்ம சந்திக்கிற சின்ன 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 கட்டுப்பாடுகள் தான் நம்மளை வந்து ஒரு பெரிய தலைவராகவும் பெரிய ஒரு நல்ல மனிதராகவும் இந்த சமூகத்துக்கு நம்மளால் கொடுக்க முடியும். அதனால் மனிதனுக்கு கட்டுப்பாடுகள் அவசியம். கட்டுப்பாடுகள் அது வந்து நல்ல விதமான கட்டுப்பாடுகளாக இருக்கணும். எப்படி இந்த மரம் வந்து அது ஒரு பெரிய விஷயமா ஆகிற வரைக்கும் அதுக்கு வேலிகள்லாம் தேவை. அதை எதுவும் அசைக்க முடியாதுன்ற நிலை வரும்போது அந்த கட்டுப்பாடுகள் தேவையில்லை. அது மாதிரி ஆரம்பத்தில் நமக்கு அந்த கட்டுப்பாடுகள்லாம் ஒரு மனிதனை வந்து மேம்படுத்தும் தான் தவிர அவனை எந்த விதத்துலையும் குறைக்காது. அதனால் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம்.